ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. இந்த வீடியோவில் நம்ம முதல் ரவுண்டு பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு அப்படின்றத சொல்லலாம். எப்பா முதல் ரவுண்டே வந்து ஒரு யுகம் முடிஞ்ச மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ முதல் எலிமினேஷன் இந்த மாஸ்க் டாஸ்கில் யாருன்னு பார்த்தீங்கன்னா கெமி அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. சரி, இப்பயாச்சும் டீசெண்டாக விளாண்டாங்களான்னு கேட்டிங்கன்னா இன்னும் வந்து சின்ன பிள்ளைங்க கையில் சொப்பு சாமான் கொடுத்த கதையாக தான் இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ என்னென்னலாம் நடந்துச்சு, என்னென்னலாம் வந்து டிஸ்கஷன் போச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து ஒரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றியும் நம்ம பேச போகிறோம். ஸோ டோட்டலாக ரெண்டு டாபிக்கு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படிங்கிறது தான். ஏன்னா டால் டாஸ்க் அப்படிங்கிறப்ப நிறையா சீசனில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைப் வந்து கொடுத்த டாஸ்க் வந்து அது பார்த்தீங்கன்னா அது பால் டாஸ்க் தான். ஸோ டால்னா பொம்மை டாஸ்க்கு, இங்கே மாஸ்க் டாஸ்க்குன்னு சொல்கிறாங்க, அப்படி வச்சுக்கலாமா? சரி, இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் சுவாரஸ்யம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மொதல் வந்து சுவாரஸ்யத்தை கெடுத்தாங்க. பிக் பாஸே வந்து ஐயோ போதும்டா நீங்கள் வீட்டில் இருக்கடா அப்படின்ற மாதிரி பற்றி விட்டு இப்போ ஒரு டாஸ்க்கை திருப்பியும் வந்து டிசைன் பண்ணி அதே மாதிரி ரூல்ஸோட கொடுத்துட்டாரு. இந்த வட்டம் கரெக்டாக தான் பண்ணாங்க. ஆனால் 6 பேர் உள்ளே வைக்கல. உள்ள என்னடா அது அப்படின்றீங்களா? ஆமாம், பார்வதி உள்ளே போல, கனி உள்ளே போல, அரோரா போல, வியானா போல, அந்த மாதிரி கெமி போல, ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ளே போல, திவாகர் போல, எஃப்ஜே இவன் திவாகர், அப்புறம் வந்து இன்னொரு யாரோ ஒன்று அப்சரா, இந்த இத்தனை பேர் போல. ஸோ என்ன ஆகுதுன்னா மொதல் வந்து ஓடி போய் எடுத்துகிட்டு எல்லாம் வந்து ஒன்று ஒன்று வச்சுக்கிறாங்க. கடைசி இப்போ ஒன்று ஒன்றா டீலிங் பேசுகிறாங்க. அதுவும் பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கிறவங்க எப்படி டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கிறவங்க கிட்ட டீலிங் பேசுகிறாங்க. எங்களுக்கு வந்து அதிகமாக இருக்காங்க, அதாவது பிக் பாஸ் அதிகமாக இருக்கீங்க, டீலக்ஸில் கம்மியாக இருக்கும், அதனால் நீங்கள் பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து வைங்க அப்படின்ற அந்த பாயிண்ட் வந்து யாருமே சொல்லலை. கடைசியில் ஒருத்தவங்க சொன்னாங்க பாருங்க, நீங்கள் விடுவெடுத்து போயிடுவீங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிறது தான் கேம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இனிஷியல் நெகோசியேஷன் நடக்குது. பிக் பாஸ் வந்து பார்த்துட்டு என்னப்பா அது சுவாரஸ்யம் இல்லைன்னு சொல்லி காரி துப்பிட்டார். வேற என்ன அவர் பண்ணுவார், கொஞ்சம் சொல்லி பார்த்தாரு, எவனும் கேட்குற மாதிரி தெரியல. அப்புறம் அவரே வந்தார் லைனில் வந்துட்டு, தம்பி இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. ஏன்னா உட்காந்துட்டு எல்லாம் வந்து பாட்டு பாடிட்டு இருக்காங்க, டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. 7 பேர் 8 பேர் இது உள்ளே போனோம். எல்லாரும் சீசன்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வச்சிருவாங்க, 2 பேர் தான் பிரச்சனை நடக்கும். ப்ளீஸ் நீ வேடா நான் வேடான்னு பேசிட்டு இருப்பாங்க. இதில் வந்து 8 பேர் பேசுகிறாங்க உட்காந்து, அதாவது நீங்கள் உங்களை வைங்க அவங்க வைங்கன்னு சொல்லி மாற்றி மாற்றி. அதில் ஒரு தடவை கன்வின்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு திவாகர் அப்சரா வச்சிடுறாங்க உள்ள. திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸரி, அப்சரா வந்து நார்மல் வீடு. ஸோ 2 பேரையும் வந்து வச்சிடுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது கனியை வைக்கிறான்னு பிளான் பண்ணுறாங்க. ஸோ கனி அடுத்து வந்து இன்னொரு ஆள் 3 2 பேரும் சேர்ந்து வந்து உள்ளே வச்சிடுறாங்க. ஏன்னா கனி வச்சாங்கன்னா கொஞ்சம் அப்படியே யோசிக்கும் பொழுது ரைட்டு கனி உள்ளே போயிட்டா அப்படிங்கிற பார்வதி கேட்டு பார்க்குறாங்க. பார்வதி நான் நம்ப மாட்டேன்ருச்சு, வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கனியையும் வினோத்தையும் வந்து காப்பாற்றிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு அடுத்த ரவுண்டில். ஏன்னா பேசி பார்வதி வேணாம் வேணான்ட்டாங்க. சரி, அடுத்து அரோராவும் வியானாவும் வந்து உள்ளே போயிடுறாங்க. ஓகே, ஸோ 6 ஆயிடுச்சா. அடுத்து 8வதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியும் கெமியும். ஸோ பார்வதி வந்து நம்ம இவன் வச்சுருந்தான், யார் நம்ம சபரி, கெமி வந்து நம்ம வினோத் வச்சிருந்தாப்புல. ஸோ ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டே இருக்காங்க. சங்கீத சுரங்கள் தான் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. அதுக்கடுத்து இவங்க எல்லாம் பேசி சும்மா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரே அடியாக நம்ம கனி அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போடு போடுறாங்க. இங்கே பாருங்க, சிம்பிள், நம்ம இதில் கம்மியாக தான் இருக்கும், ஆள் அதிகமாக இருக்கும், அவங்க இதில் கம்மி, ஒரு சான்ஸ் இந்த மாதிரி கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுக்குறாங்க. என்னன்னா, இந்த வட்டம் நான் ஒரு ஒரு கொடுக்குறோம் உங்களுக்கு, ஆனால் அடுத்த வட்டம் என்ன எவன் கார்டு வந்தாலும் சரி லாஸ்ட்டில் என்கிட்ட கொடுத்து நீங்கள் போயிட்டே இருக்கணும், அதான் டீல் அப்படின்றாங்க. அதுவும் யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு சரி கடைசியாக ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா உள்ளே போகாதுன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால கெமி வெளியேறிட்டாங்க. பார்வதியோட இது மாஸ்க் உள்ளே போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு எல்லாத்தையும் வந்து ஓகே பரவாயில்லப்பா, ஏதோ சொன்னதுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல விளாட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு துஷாரை கூப்பிட்டு அந்த மார்க் அடிச்சுட்டு அந்த மாஸ்க் எடுத்து உள்ளே போட சொல்லிட்டாரு. இப்போ கெமி வந்து எலிமினேட்டட். ஓகே, இதில் என்ன ஒரு இன்னொரு ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாவது சீசன்லாம் வந்து அவுட் ஆனாலும் வந்து வெளியே போக மாட்டாங்க, உள்ளே இருந்துட்டு தடுக்கிறதுலாம் பண்ணலாம். பட் இதுவும் வந்து போக போக பண்ணலாம். ஏன்னா அடுத்த போன சீசன்லேயே 3 ரவுண்ட் 4 ரவுண்ட் என்னமோ இல்லாமல் இருந்தாங்க. அதுக்கடுத்து தடுக்கிறதுக்கு வர சொல்லிட்டாங்க. ஸோ மேபி தடுக்கிறதுக்கு வர சொன்னாலும் இன்னும் கேம் ஸ்பைஸ் அப் ஆகும். ஏன்னா இவங்களை ஏன் சொல்லலைன்னா இவங்க ரொம்ப கொடூரமாக விளாட்றாங்க அப்படின்றதுனால. ஓகே, அப்போ கனி கொடுத்த ஐடியா தான் இது. கனி வந்து நம்ம ஒரு இதில் விட்டு கொடுத்துருவோம் கெமியை, ஏன்னா நம்ம நிறைய பேர் இருக்காங்க, அவங்க அடுத்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கும்போது நம்மளுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கெமி ஒரு போடு போட்டாங்க. சாரி, கனி ஒரு போடு போட்டாங்க, கெமி வந்து வெளியேறிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து ஒரு முக்கியமான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலையரசன் அவர்கள் நம்ம சபரியை பற்றி பேசியது. அதாவது நான் வந்து நோகாம நோங்க விடாம உட்காந்து அரிசியை வடித்து அரிசியை கழுவி வச்சு ஒரு அரிசியை எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா அது என்கிட்ட தானே கேட்கணும், எவ்வளோ பரிமாறலாம் என்ன பண்ணலான்ட்டு. இந்த சபரி என்ன பண்ணுறான், ஸ்ட்ரைட்டாக கனி கிட்ட போகலாம், பிரவீன் கிட்ட போகிறான், இந்த மாதிரி இப்படி வச்சிருக்காங்க என்ன பண்ணலான்னு கேட்குறான். அவங்க எல்லாம் சரி பார்த்துட்டு ஓகே நீ இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு சொன்னோடனே திருப்பி வந்து சொல்கிறான். அப்போ நான் என்ன புடுங்கிறதுக்காக இருக்கேன் அப்படின்ற மாதிரி கலையரசன் கேட்குறான். உடனே பார்வதி சும்மா இருக்காம ஏற்றி விட்றாங்க. டேய் கலையரசா, உன்னோட மவுசே தரலடா, நீ சக்தி இருக்கிற பையடா அப்படின்னு சொல்லி நந்தினி சொன்னால, அதுதான் நீ அப்படிப்பட்ட ஒரு பையன், உன்னெல்லாம் பார்த்தா டைட்டில் வின்னு சொல்லி பயப்படுறான்டா சபரி அப்படின்ட்டு. டேய் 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 என்னடா ஆளுகால் டைட்டில் வின்னு, சபரியே டைட்டில் வின்னு நாங்கள் ஏற்றுக்கல, இதில் யாரா அந்த துண்டு பீடி நம்ம கலையரசன், இவனை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சும்மா என்னத்தை ஏற்றி விடுறது பாரதி அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடிஞ்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த ரவுண்டில் அப்படியே போக போகுதுன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு நான் வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். Thank you, good bye.